ஒரு இடம் வருகின்றது. நாம் அங்கு சொல்ல வரும்போது பாண்டிய நாட்டின் தலைநகரமாக இருக்கின்ற மதுரை மாநகரம் Tamil புலவர்கள் கூடுகின்ற இடமாக இருந்தமை காரணமாக அங்கு தமிழை கடவுளாக கொண்டிருக்கின்ற ஒன்று இருக்கிறது. இறைவன் தன்னுடைய தோற்றத்தை மறைத்து சுந்தரபாண்டியனாக தோன்றி அங்கு மதுரை மாநகரத்திலே தமிழை காத்ததாக ஒரு நிலை இருக்கிறது. அடுத்ததாக அது என்னென்ன காரணங்கள் என்று சொல்லிக் கொண்டு வருகின்றேன். குன்றம் எறிந்த முருகவேலும் விரிசடை கடவுளும் Tamil சங்கத்தில் தலைவராக இருந்து காத்ததாக நமக்கு சான்று களவில் உரையிலிருந்து கிடைக்கின்றது. மதுரை சங்க புலவர்கள் அறுபது நூற்பா சூத்திரங்களை எல்லாம் அதாவது செப்பேட்டில் எழுதி பீடத்தின் கீழ் இட்ட பொழுது அது இறையனார் அகப்பொருளை கூறுகின்றார்கள். அந்த கல்லாடனார் அகப்பொருளுக்கு இலக்கணம் கண்ட இலக்கணையாக, ஏனென்றால் பொருட்பாலை இறைவன் எழுதியதாக கூறுகின்ற நிலைமையிலே இறைவனை கண்டார். அவர் இலக்கண புலவராகிய இவர் அந்த இறைவனையே இவர் தன்னுடைய சிறப்பாக நினைத்திருக்கின்றார். அடுத்ததுன்னு சொல்ல வரும்போது அவர் Tamil கவிஞர். இறைவன் Tamil கவிஞர். ஏனென்றால் நாம் நம் இந்த அதிலே கொடுத்திருக்கின்றார். நாம் குறுந்தொகையிலே அந்த கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி என்ற பாடலை இறையனார் என்பவர் பாடியதாக நமக்கு குறிப்பு கிடைக்கிறது. இதையே அவர் பதிவு கல்லாடம் முதல் பாடலிலேயே பொதிய பொறுப்பன் மதிய கருத்தினை கொங்கு தேர் வாழ்க்கை செந்தமிழ் கூறி பொற்குவை தருமிக்கு அற்புடன் அற்பு அன்பு என்பது அற்பு என்று வருகிறது. அற்புடன் உதவி என் உளம் கொடி குடிகொண்டிருக்கும் குடிக்கொண்டு இரும் பயன் அளிக்கும் கள்ளவிழ் கள் அவிழ் குழல் சேர் கருணை எம்பெருமான் என்று சொல்கின்றார். அந்த முறையிலே அதே போன்று மதி மலி புரிசை என்பதை சேரமான் பெருமாளுக்கு பாடிய அந்த இரண்டு பாடலையும் சுட்டி காட்டுகின்றார். இறைவனை கவிஞனாக கொண்டு கவிஞராகிய இவர் அந்த இறைவனை சிறப்பிக்கின்ற முறையிலும் இந்த பாடலை பாடியிருக்கின்றார். Tamil சுவைஞராகவும் சிவபெருமான் விட்டிருக்கின்றார். அந்த முறையிலே இவருடைய பாடல் அரங்கேற்றம் செய்ய முடியாது என்று சங்கப்புலவர்கள் மறுத்துவிட்டதாகவும், அப்பொழுது இறைவன் இதை ஏற்றுக்கொண்டால் அனைவரும் ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொன்னது போலவும், இறைவன் திருமுன்னால் இந்த இந்த பாடலை பாடிய பொழுது இறைவன் ஒவ்வொரு பாடலுக்கும் தன்னுடைய தலை அசைத்து தன்னுடைய சுவை உணர்வை வெளிப்படுத்தியதாகவும் இந்த பாடல் கூறுகிறது. ஆகவே நல்ல சுவைஞராக இறைவனை கண்டதினாலும் இங்கு அவர் Tamil இறைவனாக இங்கே சொல்கின்றார். அடுத்த நிலையிலே முருகன் என்று சொல்ல வரும்போது முருகனை பற்றி பல பாடலை பாடுகின்றார். அந்த முருகனை பற்றி சொல்ல வரும்போது அவன் Tamil கடவுளாகவே அவர் அங்கு சொல்கின்ற நிலையை பார்க்கின்றோம். அகத்தியரை பற்றி பல இடங்களே வருகிறது. அங்கு Tamil முனிவராகவே அகத்தியரை அவர் குறிக்கின்றார். தமிழின் பால் தம தனியா காதல் கொண்ட இவர் சங்க இலக்கியங்களிலே அக இலக்கியங்களிலே ஒரு கோட்பாடு உண்டு, நோக்குவையெல்லாம் அவையே போரல் என்பது. தலைவனுக்கு எப்பொழுதும் தலைவியே நினைக்கின்ற அவளை அந்த தலைவியினுடைய நினைவினால் ஒன்றிருப்பதனால் எதை பார்த்தாலும் தலைவியினுடைய நினைவே தோன்றுகின்றது. அதே போல் தலைவிக்கு தலைவனையும் நினைத்துக் கொண்டிருப்பதால் எதை பார்த்தாலும் தலைவனுக்கு வருகிறது. இதை நோக்குவ எல்லாம் அவையே போரல் என்று சங்க இலக்கியம் கூறும். இந்த தமிழின் பால் அளப்பரும் காதல் கொண்டிருப்பதன் காரணமாக இவர் எதை பார்த்தாலும் பொதிய மலை பார்க்கின்றார். அங்கும் சொல்கிறார், திரைக்கடல் குடித்த கரத்த மா முனிக்கும் திங்கள் வாழ்க்களும் தங்கு மேற் தங்கும் இந்த வேந்தர்க்கும் அமுதம் ஊற்றெழுந்து நெஞ்சம் கழிக்கும் தமிழ் என்னும் கடலை காணி கொடுத்த உரிமையாக்கினாராம். Tamil என்னும் கடலை அகத்திய முனிவருக்கு உரிமையாக்கிய பொதிய பொறுப்பு என்று சொன்னார். அது அங்கும் ஒரு Tamil முனிவரை பார்க்கும் பொழுதும், அந்த மன்னிக்க வேண்டும், பொதிய மலையை பார்க்கும் பொழுதும் அது Tamil பொறுப்பாக Tamil மலையாக தெரிகிறது. அதே போன்று தென்றல் வருகிறது. அந்த தென்றல் பார்க்கும் பொதிய மலையிலிருந்து வருகின்ற தென்றலை பார்க்கும் பொழுதும் Tamil தென்றலாக அது வருகின்றது. அதே போல் பாண்டியன் நாட்டில் ஓடுகின்ற அந்த வையையாற்றும் காணும் பொழுதும் வளைநீர் கூடல் உயிரென விளங்கும் வையையாரையும் அவருக்கு Tamil ஆறாகத்தான் தெரிகிறது. அதே போல் Tamil சொல்ல வரும்போது வையையாற்றை பற்றி சொல்ல வரும்போது அந்த Tamil தமிழும் அந்த வையையாரும் எவ்வாறு பொருந்துகிறது, அதுவும் பல மணிகளை அடித்துக் கொண்டு வையையாறு வருகிறது. இங்கும் பொன் பூ முதலியவற்றையெல்லாம் நாம் அமைத்து இந்த பாடல் இயற்றுகின்றோம் என்றெல்லாம் அந்த ஒப்புமைகளை மூலமாக அங்கு சொல்கின்றார். இறுதியாக மணி ஆகிவிட்டதனால் ஆய்வு முடிவராக சிலவற்றை கூறுகின்றேன். நமக்கு திருஞான சம்பந்தர் என்று சொல்ல வரும்போது அவருடைய Tamil உணர்வு சமய பாடல்களிலே நமக்கு கிடைக்கும் பொழுது அவருடைய Tamil உணர்வு அதிகமாக நமக்கு ஞானசம்பந்தருடைய பாடலிலிருந்து கிடைக்கின்றது. அதற்கு பிறகு கிடைக்கின்ற பாடலிலே பார்க்கும்போது அதற்கு பின்னால் Tamil உணர்வாளர்கள் வரும்போது அவருக்கெல்லாம் முன்னோடியாக இந்த கல்லாடனார் விளங்குகின்றார் என்று சொல்லலாம். சங்க இலக்கியங்களிலும் திருக்குறளிலும் சமய இலக்கியங்களிலும் ஆழ்ந்த புலமையராக இவர் விளங்குகின்றார். தலைவன் தலைவி இன்பத்திலும் Tamil இன்பத்தையே கண்டவர். தில்லை இறைவனை போற்றாமல் மதுரை இறைவனை போற்றியமைக்கு காரணம் கல்லாடரின் கல்லாடனாரின் Tamil உணர்வே எனலாம். அவர் மதுரை இறைவனை Tamil கடவுளாக, தமிழ்ச் சங்கத்தை காத்தவராக, தமிழ் சங்க தலைவராக, இலக்கணியாக, கவிஞராக, சுவைஞராக கண்டார். அவர் கூடலை Tamil கூடலாகவும் பாண்டியனை Tamil நாடனாகவும் கண்டார். அகத்தியரை Tamil முனிவராகவும் முருகனை Tamil கடவுளாகவும் கொண்டார். பொதிய மலை, வையையாறு, மலையத்தென்றல் ஆகிய இயற்கை பொருட்களிலும் தமிழையே கண்டார் என்று சொல்லி இக்கட்டுரையை நிறைவுபடுத்துகின்றேன்.
பேராசிரியர்களுக்கு நன்றி. இதுல ஒன்று வினா கேட்பதற்கு நேரம் இருக்காது என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் செறிவான கட்டுரை, அவர்களுக்கு இன்னும் நேரம் தரணும், அது இல்லைங்கிறதுனால.
நிறைய
அடுத்து என்னுடையது ஒரு கருக்கு ஒரு கரு இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை பற்றிய ஒரு அறிமுகம் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். முன்னை அதாவது கரந்தை புலவர் கல்லூரியின் முன்னாள் முதல்வர், திருவள்ளுவர் கலைக்கல்லூரி முன்னாள் முதல்வர், சட்ட ஆட்சி மொழி ஆணையத்தினுடைய மொழி வல்லுநர், சட்ட அதாவது Tamil பேரகராதி திருத்த பணி திட்டத்தினுடைய பதிப்பாசிரியர், இப்பொழுது செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் ஆய்வறிஞர். அதோடு போதும். பாவேந்தரிடம் ஒரு வினா என்கின்ற தலைப்பிலே சுருக்கமான சொல்லிட படிக்கல நான் இதெல்லாம். ஏன்னாக்க பாவேந்தருக்கு ஏன் பாவேந்தர்னு பாவேந்தர்ன்றா இப்ப நாம பாரதிதாசன் தெரியும். அந்த இதுல அவரிடம் ஒரு வினா, அவர்கிட்ட வினாவே கேட்க முடியாது. அவரை பற்றி நன்கு அறிந்தவர்கள் தெரிவார்கள். ஏனென்றால் அவருக்கு உடன்பாடு இல்லாத யாரும் அவரிடம் கேட்க முடியாது. கேட்டால் விளைவு வேறாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே அவரே எதிர்பார்க்காத ஒரு வினாவை அவரிடம் பல வினாக்கள் கேட்டேன். அதுல ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே நான் ஆனர்ஸ் படித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது நான் சுருக்கமா சொல்லிடுறேன், படிக்கல நான். வந்து வெள்ளி விழா நடைபெற்றது. அப்பொழுது நாவலர் சோமசுந்தர பாரதியாருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தார்கள். அதை வாழ்த்துவதற்காக பாவேந்தர், அப்பொழுது பாவேந்தர் என்று அவருக்கு பெயர் இல்லை, புரட்சி கவிஞர் என்று பெயர். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் புதுவையிலிருந்து அழைக்கப்பட்டிருந்தார். அவரிடம் அப்பொழுது அவரை கவிஞராகவே மதிக்காத தமிழாசிரியர்களும் இருந்தார்கள். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, ஜான் மார் என்பவரை பற்றி Tamil உலகம் அறியும். லண்டன் மாநகரத்தில் Tamil பேராசிரியர் இருந்தவர். அப்பொழுது Tamil படித்துவிட்டு இங்கு நேரடியாக தமிழை படிக்க வேண்டும், Tamil தமிழ்நாட்டோடு இருக்க மக்களோடு ஊடு உறவாட வேண்டும் என்கிற நிலையிலே இங்கு வந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல. ஒரு நாள் மாலையில அவரிடம் பேசிக் கொண்டிருக்கின்ற போது அவரிடம் கேட்டேன், நீங்க என்ன ஆய்வு செய்கின்றீர்கள் என்று கேட்டேன். நான் இப்பொழுது வந்து இருபதாம் நூற்றாண்டு Tamil கவிஞர்களை பற்றி நான் ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னார். யார் யாரை பற்றியெல்லாம் ஆய்வு செய்கின்றீர்கள் என்று கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், பாரதியார், கவிமணி, சுத்தானந்த பாரதியார், நாமக்கல், இப்படி வரிசையா ஒரு பத்து பேரை சொன்னார். அவர் பாரதிதாசனை பத்தி, பாரதிதாசன் என்று சொன்னேன், அப்படி ஒரு கவிஞர் இருக்கிறாரான்னு கேட்டார். அப்படி தமிழாசிரியர்களே அவரை இருட்டடிப்பு செய்த நேரம், அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். அதுல அப்படி ஒரு கவிஞர் இருக்கிறாரா? நான் சொன்னேன், பாரதிதாசனை நீங்கள் இணைக்கவில்லை என்றால் உங்கள் ஆய்வு முழுமை பெறாது என்று சொன்னேன். உடனே அவர் என்ன கேட்டார்னா, நீங்க அவருடைய புத்தகம் ஒன்றை